சகோதரர் நெறியாளர் குணாளன் அவர்கள் கூறிவிட்டதால் நான் மீண்டும் சொல்ல கடமைப்படவில்லை. டத்தோஸ்ரீ ராஜு அவர்களுக்கு நாலரை மணிக்கு ஜூரில் இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்கு. இங்கு வந்திருக்கின்ற அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் மலேசியா தமிழ் பத்திரிகை சங்கத்தின் சார்பில் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் ஆதிக்குமரனை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மட்டும் கூறிவிட்டு விடைபெறுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அவர் பினாங்கு மாநிலத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அவர் தமிழ்நாடு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிஏ பட்டதாரியாக பட்டம் பெற்றவர். அதன் பின்னர் மலேசியா வந்தபோது தமிழ் மலர் பத்திரிகையில் அவர் ஒரு துணை ஆசிரியராக பணிக்கு சேர்ந்தார். அப்போது ஏற்பட்ட சில தொழிற்சங்க நெருக்கடியால் அவர் வேலை நீக்கம் செய்யப்பட்ட பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வானம்பாடி என்ற ஒரு இதழை ஆரம்பித்தார். வானம்பாடி இதழை ஆரம்பித்த போது அவர் பார்வை என்ற ஒரு அங்கத்தை எழுதிய போது நாட்டில் பல புரட்சிகரமான கருத்துக்களை வெளியிட்டு ஒரு புரட்சி எழுத்தாளர் என்ற ஒரு அடையாளத்தை அவர் பெற்றார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு அவர் தமிழோசை பத்திரிகையை தொடங்கி வெற்றிகரமாக வழி நடத்தினார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தமிழ் ஓசை மூடப்பட்ட போது அவர் மலேசிய நண்பன் என்ற நாவலை நடத்தி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி எட்டாம் தேதி மூன்றாவது மாதம் அவர் தனது ஐம்பத்தஞ்சு வயதில் மரணமடைந்தார். மரியாதைக்குரிய ஆதிகுமரன் அவர்களுடன் நான் ஒரு முப்பது ஆண்டுகள் பயணம் செய்தவர். அவருடைய செய்திகளை பார்த்தீங்கன்னா கொண்டரசியான செய்திகளை எழுதி பெரிய பெரிய இடத்துல கேஸ் போட்டவங்க என் மேலேயும் கேஸ் போட்டாங்க, ஆதிக்குமரன் மேலேயும் மில்லியன் கணக்கில் கேஸ் போட்டவங்க, கோடி மில்லியன் கேஸ் போட்டு ஆதிக்குமரன் இறந்து மறுநாள் அவர் அந்த வழக்கில் வெற்றி பெற்றார். அப்போ நான் ஒரு தலைப்போடு போட்டேன், இறந்தும் வென்றார் ஆதிக்குமரன் என்று. அது ஒரு பெரிய வரலாறு. மற்றொன்று அவர் செய்த புரட்சியில வந்து நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்னென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மலேசியா காமன்வெல்த் போட்டியை நடத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அப்போ துணை பிரதமர். எந்த நேரத்திலும் அவர் துணை பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்படலாம் என்று ஒரு பரபரப்பு ஏற்பட்டு கொண்ட நேரத்தில் ஐம்பது கிலோமீட்டர் பெருநடை போட்டியில் இதே பினாங்கு மாநிலத்தைச் சேர்ந்த ஜி சரவணன் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்தார். அந்த செய்தியை வந்து நாங்கள் ஆதிக்குமரன் எங்கள் காமன்வெல்த் புக்கித்தல் ஸ்டேட்டுக்கு வந்துட்டார். அவர் வந்தோடனே அவர் விரும்பி ஆசைப்பட்டது வந்து சச்சின் தெண்டுல்கரை சந்திக்கணும். காரணம் அவருக்கு கிரிக்கெட்டில் ரொம்ப விருப்பப்பட்டவர். அப்போ எதற்குமா நான் தான் அறிமுகப்படுத்தி வச்சேன். சரவணன் ஐம்பது கிலோமீட்டர் தங்கம் பெற்று அவர் காணி காயத்தமாக கொண்டாங்க. தங்கம் பெற்ற அனைவருக்கும் இந்த அரசாங்கம் காரை இலவசமாக வழங்கியது, பொட்டோன் பட்டனா காரை. ஆனால் இவர் வென் இவர் வெற்றி பெற்ற போட்டி வந்து புதிய கொடி என்பதால் கொடுக்கவில்லை. மறுநாள் காலையில் ஒரு பத்து மணி இருக்கும் என்னை அழைத்தார். மன்னன் வாங்க மன்னன், உங்களை கொஞ்சம் பேசினேன். எனக்கு ஒரு பயம் தான், அவர் வந்து காலைல பத்து மணிக்கெல்லாம் அழைக்கிறாருன்னா ஒரு பயம் வரும், எதுக்கு சொல்ல முடியுமான்னு கேட்டார். சரி, அழைச்சி வந்து ஒரு ரெண்டு மணிக்கு சரவண போயிட்டு புக்கிட் ஜாலில் ஸ்டேட்டில் அவர் அங்கே அங்கே தான் அவங்களோட காம்ப்ளெக்ஸ் தங்கியிருந்தாங்க. அவரை அழைத்து கொண்டு வந்து ஆதிக்குமரன் அறிமுகப்படுத்தினார். திருப்பி சார் சரவணன் வந்திருக்காரு. அப்போ ஆதிக்குமரன் வந்து என்ன கேட்டார் சரவணன், உங்களுக்கு என்ன காடிங்க வேணும்னு கேட்டார்.
நன்றி, நன்றி. ஹலோ.
அதனால எல்லாம் அவசரமாக கிளம்புறதுக்கு இருப்பீங்க, இறுதி வரைக்கும் இருப்பீங்கல்ல, ஏன்னா புத்தக வெளியீடு. அந்த வகையில் வந்து நான் முக்கியமான சில பிரமுகர் சொல்கிறேன். அதாவது பினாங்கு மாநில ஆட்சிக்குழு வீரம் மற்றும் அலாம் ஸ்டார் மற்றும் பினாங் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சுந்தரராஜ் அவர்களே, மற்றும் எனது உடன்பிறவா சகோதரர் அவர் டத்தோ கோபி, அதாவது மக்கள் ஓசையின் நிர்வாகி, இன்றையோடு நமக்கு வந்து இணைஞ்சிருக்காரு ஆதிக்குமரன் வழியில் அவர், மற்றும் டத்தோ மரியதாஸ் மற்றும் தொழிலதிபர் சிங்கப்பூர் சின்னையா, முனு ஒய்பி குமரேசன் பிரதிநிதியாக வந்திருக்காங்க, மன்னர் டத்தோ அருள்தாஸ், டத்தோ காளீஸ்வரன், நிறைய எல்லாம் நன்றி சொல்றது வந்து அவர் மலையாண்டி அவர்கள். ஆதிக்கம் நம்மோடு இல்லாட்டினாலும் அந்த புத்தகத்தை அவர் எழுத்து வடிவமாக இன்றைக்கு வந்து அறிமுகம் பண்ணிட்டு இருக்காரு நாடு முழுவதும். இரண்டாவது, எல்லோரும் தமிழ் பத்திரிகை பார்த்திருப்பீங்க, நிறைய பத்திரிகைகள் வந்து மூடப்பட்டு விட்டது. அந்த வகையில் வந்து மக்கள் ஓசை நம்மளோடு இருக்கிறதுக்கு இன்றைக்கு உறுதுணையாக இருக்கும். அதாவது ஆதிக்குமரனை பேரை நிலைநாட்டக்கூடிய அளவுல வந்து அவர் நம்மளோடு இருக்கும் டாக்டர் கோபி அவர்கள் தான் அந்த பெருமை வந்து சேரும். இது சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கு கோலாலம்பூர்லேருந்து இன்றைக்கு வந்திருக்காருனாக்கா பார்த்துங்க, நம்மளுக்காக அது பார்க்கறது ரொம்ப அரி அரிது. அவர் மேலே உள்ள பற்று அந்த ஆதிக்குமரன் மேலே. நான் இறுதியாக என்ன பண்ணேன்னா, எல்லா அரசியல் எடுத்துட்டாக்கா டாக்டர் சுந்தரராஜு அவரும் நிறைய வந்து சேவைகள் செஞ்சிருக்கார். டிக்டாக்ல பார்ப்பீங்க, ஒரு சிலது தான் வந்துகிட்டு இருக்கு. பினாங்கு மாநில அரசியல்வாதிகள்ல யாருமே வந்து சளைத்தவர்கள் இல்லை, நிறைய செய்கிறாங்க. அதே மாதிரி மக்கள் ஓசையில வந்து எழுத்து ஓவியங்கள் எல்லாமே கலந்து அந்த செய்திகள் வருது. முடிஞ்ச வரைக்கும் இந்த தமிழ் பத்திரிகை வாங்க. நான் எப்போதும் வந்து ஸ்டார் ஒன்று மற்ற மூன்று பத்திரிகை எப்போதும் இருக்கும். முதல் முதல்ல நான் திறந்து படிக்கிறது வந்து மக்கள் ஓசை. அந்த கலரே பார்த்தீங்கன்னாக்க பிரஜம பிரபஞ்சத்தை தொடர்பு நீல கலர்ல இருக்கும். செய்தி அவ்வளோ நல்லா அழகா அருமையா இருக்கும். இன்று இப்போ உள்ள காலகட்டங்களில் வந்து பத்திரிகை நடத்துறது ரொம்ப கடினமான நேரம். எல்லா விலைவாசியும் ஏற்று படிக்கிறது ஆளு குறைவு.
அவர்களுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்க, அவ்வப்போது அதாவது சில நேரத்துங்களில் தீபாவளி பண்டிகைகள் ஏதாவது இருந்தாக்க விளம்பரம் கொஞ்சம் கொடுங்க. அதாவது கேட்கல அவரு, நான் பார்க்குற சமயத்தில் பேசிட்டு இருக்கிறப்ப அவரோட கஷ்டங்களை என்னன்னு தெரியும். ஒரே ஆள் அதை டச் பண்ணாத ஒரு ஒரு ஐநூறு வெள்ளி வந்தாக்க வாங்கி ஐம்பது வெள்ளி நூறு வெள்ளி கொடுத்து அஞ்சு பேரை போட்டு அந்த பத்திரிகையை வாழ விடுங்க. அதுதான் அவங்க வந்து நமக்கு தமிழ் வளரணும்னாக்க அந்த தமிழ் பத்திரிகைகள் வளர வேண்டும். இதுதான் முக்கியமாக இருந்தது. இன்றைய புத்தகம் கூட ஏன் வெளியிடுறாங்கனாக்க தமிழ் அழிந்து விடக்கூடாது. நேரம் இருக்கிறப்ப ஒவ்வொரு வரலாறையும் நம்ம வந்து படிக்கணும். அதுதான் வந்து சிறப்பு. நம்ம யாரையும் வந்து குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நம் தமிழை வாழ வைக்கிறதுனா நம்மளுக்கு தான். அரசியல் எடுத்துக்கிட்டாக்க டாக்டர் ஸ்ரீ சுந்தரராஜ் அவர் நிறைய செஞ்சுட்டு இருக்காரு. பார்ப்பீங்க. எனக்கு எப்போதும் சொல்லுவேன், எனக்கு மனசை தொட்ட விஷயங்கள் வந்து சமீபத்தில் இரண்டு மாணவிகள் வந்து கால்களை இழந்து விபத்தில் சிக்கிறாங்க. அவர்கள் எதிர்காலத்தை எப்படி கொண்டுட்டு வரும் என்பது நிரந்தரமான ஒரு முடிவை அவர் ஏற்படுத்தியிருக்காரு. அதற்கு நம்ம நன்றி சொல்லுவோம். மற்ற மற்ற அரசியல் சேர்ந்த தலைவர்களும் நிறைய செய்கிறாங்க விளம்பரம் இல்லாத. பினாங்குமலத்தோட இந்தியர்களுக்கு எல்லா தலைவர்களும் அவங்க பணியில் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுதான் நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்து, இன்றைக்கு ஒற்றுமை இல்லாத தான் நம்ம கிள்ளுக்கீரியா இருக்கும். ஒற்றுமையாக இருந்து ஒரே குறையில் இருந்தாக்க நம்ம எதையும் கேட்டு பெறலாம். அவர் குணா அவர் குணா சொன்னது போல ரொம்ப டென்ஷனாக இருக்காரு அப்படின்னு பேட்ட எத்தனாயிரம் சொல்றீங்கன்னா ஏழாயிரம் பேர் போட்டாங்க, ஏறக்குறைய எத்தனை பேர் கொடுக்குன்னு, அப்போ ஆறாயிரம் பேரை கட் பண்ண அப்படின்னா அந்த ஆறாயிரம் பேரை ஏசுவாங்க, பரவாயில்ல நீங்க ஒரு கோயிலில் பேர் முதல்ல ஒரு அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னு, இல்லை உங்களுக்கு அர்ச்சனை பண்ணிடுவாங்க அப்படின்னு. பரவாயில்ல, சேவை செய்கிறவங்களுக்கு அவருக்கு அடையாளம் தெரியும். அடுத்தது வர காலங்களில் நிச்சயமாக கொடுப்பார். அது ஒரு முக்கியம். அது எல்லாத்துக்கும் பட்டம் மேலே ஆசை தான், குறை சொல்லலை. அவர் மனசுல ரொம்ப பேர் கொடுக்கணும்னு இருக்கு, என்ன செய்யறது, உண்மைகளை வைவி அவர் சாதகமாக பேசுறது உண்மை, சில நேரத்தில் உண்மைகளை பேசலாம். அந்த வேலை தத்துவ கோபிக்க மீண்டும் நன்றி சொல்றோம். நம்மளோடு இணைஞ்சிருந்து இன்றைக்கு பத்திரிகை இருக்குன்னா ஆதிக்கம்னோட பேரு வளர்ந்தா அவர் தான் முக்கிய காரணம். மறக்காத இன்னைக்கு நம்மளோட இருக்கார். இதெல்லாம் உண்மைகள் என்று கூறி இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய அதாவது குணா மற்றும் நிர்வாகம் நன்றி கூறி மிக மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
அவர்கள் வேலையிலேயே நன்றி. அடுத்து நம்முடைய மற்றொரு பிரமுகர் Datuk Seri R A R A என்று அழைக்கப்படுகிற டத்தோ அருணா அரசு அவர்கள் ஆயிரம் ரிங்கிட் கொடுக்கின்றார். அவருக்கும் நூலினை. அடுத்து டத்தோ ராஜமணி அவர்கள், திரு ராஜமுனு அவர்கள் எம்சிபி அவர்களது ஐநூறு ரிங்கிட் கொடுத்து ஒரு நூலை பெற்றுக் கொள்கின்றார் ராஜமுனு அவர்கள். பிறகு ஒய்பி குமரேசன் அவர்கள் பிறகு அவரை தொடர்பு கொண்டு அவருடைய அவருடைய தொகையை நாங்கள் பெற்றுக் கொள்கின்றோம். அவருடைய உதவியாளர் மணிமாறன் அவர்கள் புறப்படுகின்றார். அவர்களுக்கும் விடைபெறுகிறார்.
தலைவர் அவரு.
அடுத்தது ஸ்ரீ மு- மகா முத்து மாரியம்மன்.